துரியோதனங்கிறான் பாரு.
நீ பதினெட்டு நாளா அனுப்பியிருந்தேன்னு வச்சுக்கோ, உங்களை அனுப்பியிருந்தா உம்மா வயிறு பில்லு மொழிச்சு போயிருக்கோம்.
ஆ ஆ என்ன அனுப்பியிருந்தா உம்மா வேற பிள்ளை யாருக்கு மாட்டிருக்கோம்? யாருக்கு மாட்டிருக்கோம்? யாருக்கு மாட்டிருக்கோம்?
உங்களுக்கு இல்லையா?
யாருக்கு?
அந்த அஞ்சு பேருக்கு உங்களுக்கு முளைக்காது.
அஞ்சு பேர் அப்படி சொல்லு. ஒரு அடி அடிச்சாதான் சொல்லுவேன்.
ஆமாம், இன்னைக்கு தான் முளைக்க போதா அவங்களுக்கு.
டேய் யாருக்கு அப்படி சொல்லு. டேய் ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, எப்படி பதினேழு நாட்களை வீணாகிட்டாங்க.
ஆ ஓஹோ ஆ ஆ வீணாகிட்டாயா?
யாரு பதினேழு நாள் வீணாகலாமா சொல்லு?
ஆ துரியோதனா துரியோதனா போகட்டும் விடு.
இப்பேற்பட்ட ஒரு மனிதன் இருக்கிறான்.
ஆ
நான் சிவபெருமான் கிட்ட மூணு வாட்டி பார்த்தேன் நானு.
ஆ விதியை வெல்ல வேந்தனால முடியாது.
ஆ ஆ என்ன என்னதான் எனக்கு இது இன்னையோட நான் போய் சேர்ந்துருவேன்.
உனக்கு விதி இன்னைக்கு தான் போட்டிருக்கான். ஆமாம், சரி விடு, தவறி போச்சு பத்தியா, தெரிஞ்சுக்க கதையை.
நல்ல நேரம் உனக்கு. டேய் நானு மூன்று முறை பரமசிவத்தை பார்த்தேனு, பார்த்துட்டு சும்மா வருவனா?
ஆ ஆமாம். ஆ என்ன?
அப்பேற்பட்ட பரமசிவத்திடம் வரம் பெற்று வந்தேன்.
ஆ ஐயா என்ன வரான்?
என்ன வரம்?
ஆ
என்னை நோக்கி யாராவது சண்டையிடும் போது கோபமா என்னை அடிக்க வந்தானா அவனுடைய வீரம் தீரம் புதபல வர்றாங்க எல்லாமே எனக்கு வந்துடும்.
வந்தால் ஆமாம். ஆ எப்படி வரும்?
ஆமா, கோபம் இல்லாம யாரும் சண்டை போட முடியுமா?
அதே அடி கோமதான் உண்டு.
ஆஹ் கோபம் இல்லாம யாரும் சண்டை போட முடியாது.
ஆமாம்,
அப்படியே யாராவது கோவப்பட்டு என்ன அடிக்க வந்தா அவனுடைய வீரதரெல்லாம் எனக்கு வந்துடும்.
வந்தால் எப்படி?
ஆமா, அப்புறம் அவன்கிட்ட வீரமே இல்லாம நிற்பான்.
ஆ இல்லையே.
அதனால் வேண்டி இன்றைய தினத்துல என்ன காரணம் தெரியல, ஒண்டியா அழுது நடக்கிறான்.
ஆ ஆ பாவம் மெய்தாங்க.
நேத்து கூட்டாண்டா பதினாறு நாள் கூப்பிடாம நேத்து பதினேழாம் சண்டையில மாமா சல்லியார் வர வேண்டும் அப்படின்னு அழைத்தான் பாரு.
ஆ கூப்பிட்டாரு. ஆமா. ஆ ஓஹோ போனேன்.
இன்னைக்கு ஆது வெற்றியை கொடுக்கலான்னு ஆசா தேவையாகமா வரான். வந்து மருமகனே துரியோதனா எதற்காக அழைத்தாய் அப்படி கேட்கதான் நேரம்.
ஆ ஆ ஆமா. ஓஹோ ஆ ஆமா.
அவன் என்ன பண்ணிடணும், மாமா வயசுல பெரியவராச்சே, இந்த மாமா புடி போய் வெற்றி தேடி வா அப்படின்னு சொல்லிடணும்.
சண்டைக்கு போ, சண்டைக்கு போ. ஆ
போயும் போயும் யார் அவன் தேரோட்டி மகன் அப்பமே தெரியாது அனாதி.
ஆ யாரு? ஓஹோ ஆ அண்ணே.
அந்த பணாதி அவனுக்கு என்ன தேர் ஓட்ட சொன்னான்.
ஐயோ ஆமாம்.
வந்தது கோபம். அந்த நேரத்துல இந்த தண்ணி குடிச்சான் பாரு இது.
ஆ அதை நினைக்கிறீங்க சரிதான்.
ஆஹ் அதனால வேண்டி அவனுக்கு அவன் பேச்சை கேட்டு நான் தேர் ஓட்ட போறேன்.
ஓஹோ ஆ ஆமாம்,
அங்க போனேனே ஒரு பெரிய மனுஷன் தானே நானு, நான் சொல்றதை கேட்கணுமா இல்லையா?
கேட்டுக்கலாம்.
அங்கேயே என் பேச்சை கேட்கல.
ஆ ஓஹோ அதானே.
அவன் மாட்டு வந்த எதுக்கு வந்த வண்டி தானே ஓட்ட வந்த அது மட்டும் சொன்னா பரவாயில்ல, உன்னை குதிரையை தான் ஓட்ட சொன்னேன் சொல்லு, சூத்திலேயே கை விட்டு சூத்திலே கை விட சொன்ன அப்படின்னு அசிங்கப்படுத்தினா.
ஆமாம், குதிரை சூத்திர கை விட சொன்னான். அவன் சொல்லியிருப்பான் கேளு. மேதான்.
அதனால் வேண்டி அவனிடம் இருக்கக்கூடாதுன்னு அவனுக்கு அவனை விட்டு நான் இன்னைக்கு வந்துட்டேன்.
ஆ ஓஹோ ஆ ஆமாம்.
இன்னைக்கு அது பார்ப்போம் நமக்கு எப்படி ஏய் நம்மளுக்கு கொடுத்தானா போய் வெற்றி கொடுக்கும்.
ஆ கிடைக்கும் கண்டிப்பா. ஆமாம், எடுத்தும்பா.
ஏன்னா எப்பவுமே சரி உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்யக்கூடாது.
ஆ ஆமாங்க.
சாப்பிட்டதை நினைச்சு பார்க்கணும்.
ஆமாம், கண்டிப்பா.
உப்பிட்ட வரை உள்ள தள்ளி உதைக்கிறோம் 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 உள்ளளவும் நினை.
உள்ள தள்ளி ஒதுக்கணும், உள்ளதான் நினைக்கணும்.
அதனால் வேண்டி எப்படி ஆனாலும் என் சொந்த மைத்துனர் கையால இன்னைக்கு நான் சாவேன்.
ஆ ஆ போட்டு முடியா அது.
ஆமா, ஒண்ணு சொந்த மச்சான் கையால நான் சாவேன், அப்படி இல்லைன்னா என் கையால அவனுக்கு சாகணும்.
ஆமாம், சாகணும். ஆ அவர் சாகணும். சரி.
துரியோதனு கொடுத்தா வெற்றி, அப்படின்னு அந்த உயிரை தான் கொடுக்கணும்.
ஆமாம், கிளம்புங்க, போகலாம், கிளம்பு.
புறப்படுவோமா? கண்டு கண்டவர்களை கதிகலங்கிடவே. ஆறு மாமணி மாலை யாருது? வேதியர் கீதம் பாடுது. மண்டலத்தோர் கண்டு போற்று. ஆறாமணி
ஐயா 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 ஐயா, தங்கள் பாதத்திற்கு மந்திரி அனைவரும் வணக்கியா.
ஆ பாதத்திற்கு எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு. வாழ்க வாழ்கவே, பலம்பெற உலகினில் நலம் பெற என்னால் வாழ்க வாழ்கவே
உலகத்தில் நலமாக வாழ்க வாழ்கவே
வாழ்க வாழ்கவே. இந்த வளம்பெற உலகினில் நலம் பெற என்னால் வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்கவே. பரம உலகத்தில் நலமாக வாழ்க வாழ்கவே.
ஆழிந்து உலகத்தில் அதிக சம்பத்தம் பெற்று, இந்த ஆழிந்து உலகத்தில் அதிக சம்பத்தம் பெற்று தாழ்வுகள் நாகாமல் நீடுழி காலம் வாழ்க வாழ்கவே. அது யார் ஓட்டாடமா ஓடி வந்து என் பாதத்தை விடபடியால் நீடூர் காலம் நல்லவனாக வல்லவனாக வாழ கடவுள் எழுந்துரு.
ஆமா, ஆஹா, ஆ, ஆமா, நல்லதுங்க.
ஆ ஆளக்கூடிய
மாத்திரத்தை ஆளக்கூடிய சல்லிய மகாபெருமதி என்ற விஷயம் இன்று சபை முன்பாக வந்த காரணம்.
ஆ ஆ ஓடியா மறந்தாலும், கற்றாதோ தாய் தன்னை மகன் மறந்தாலும், பிள்ளையை பெறுகின்ற தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உடல் மறந்தாலும், உடலை மேலே உயிர் மறந்தாலும், கற்றதோ நெஞ்ச தலை மறந்தாலும், கண்ணுள் இமைப்பதை இமை மறந்தாலும், நத்த வனத்தில் வாங்கும் நமச்சிவாயத்தை யார் மறவே.
ஆ
தனத்த தந்த தந்தான தனத்த தந்த தந்தான தனத்த தந்த தந்தான தனதானே. ஆறு பத்து நாளாக சீரகத்து மேலான ஆலயத்துள் மீதான அபிராமி அரியதுரை மீனாட்சி அருமலரும் காமாட்சி நபிராமி விசாலாட்சி மாரிமுத்து தாயே உன் மனது வைத்து நீயே என் வீணை அகற்றி எனக்கு
ஒதுக்கி தேங்காய் வாழை பழம் வெத்தலை பழம்லாம் வாங்கிட்டு சொன்னா அப்புறம் வந்து வைக்காது அது. ஆ, அதான் வைக்கிறேன் நாங்கள் காணோம்.
மந்திரியார் எல்லுக்குள் என்ன போலும் கண்ணுக்குள் என்ன போலும் காத்து வரக்கூடிய நமோ நாராயணன் அப்பன் திருவடிக்கும் சக்தி ஒன்று சமயம் பல வேறு என்று சொல்லக்கூடிய திரௌபதா தேவி அம்மனுடைய பாதத்திற்கும் சபையில் அமர்ந்திருக்குள்ள தாய் தந்தை தமையன் தம்பி சகோதர சகோதரிகள் இவர் அனைவர் பாதத்திற்கும் நாடக ஆசிரியர் உங்கள் அனைவர் பாதத்திற்கும் அடியவன் சிறியவன் ஒன்றும் தெரியாத நாயனம் கடையேன் அநேக கோடி வணக்கம்.
ஆ, ஆஹா, ஆ, ஆமாங்க, ஆஹா, ஆ, பார்த்துருக்க. ஆமாம், ஆ, ஆஹா, ஆமாம், பார்த்துருக்கோம். நல்லதுங்க.
ஐயா, இன்றைய தினத்துல எப்படியாவது போய் வெற்றி கொடுக்கணும்.
ஆ, ஆஹா, போயிடணுங்க, கிளம்புவா.
ஓ அட தந்திர இந்திர ஜாலத்திலே சேதகுடி நானே.
மதுரை இந்திர காலத்திலே சேர்ந்த சகுனி நான் தானே. துரியன் குடிய தத்துவமாக நட்டு கெடுக்க வந்தேனே.
காலத்திலே கைசன் நானானே சட்ட பையன் இன்னைக்கு நாடு
நூத்தி நான்கு பேர்களிலே மூத்தவனும் நான் தானே.
ஐயா,
நூத்தி நான்கு பேர்களிலே மூத்தவனும் நான் தானே. துரியன் குடிய நட்டு கெடுக்க தத்துவமாக வந்தேனே.
நூத்தி நான்கு பேர்களிலே மூத்த சகுனி நான் தானே.
அடுத்து கெடுக்க வந்தேன். யார் என்றவன் தும்ம தேவடா மகனே.
எவ்வளோ அம்மாவும் சொல்லாதீங்க
பாத்தாள திருவண்ணாமலை கோபுரம் முட்டோ.
ஐயா. திருவண்ணாமலை கோபுரம் முட்டி வயிற்று கோபுரம் குட்டி போடுங்க.
ஓஹோ திமிரா ஆனோமா மக்கால ஓழ்விழா யார்கிட்ட பேசணும் தெரிஞ்சு பேசு.
காலை அகரமாக வைக்காதம்மா. வேணாங்க. நீங்க யாருங்க?
உன் குடும்பத்தை குச்சோர ஆகிடுவான்.
ஐயா ஏன்?
புரியுதா? நான் நினைச்சேன்னா உன் குடும்பத்தை வாழ வைப்பான்.
ஆ ஆ ஆம் ஆ வேணாம் சாமி.
அப்படி இல்லைன்னு சொன்னா நான் இப்ப இன்னைக்கே நினைச்சேன்னா உன் குடும்பத்தை குச்சோர ஆக்கிடுவான். அது போகட்டும்.
ஆ ஓஹோ ஆ யாரு?
அப்படி இருந்தாலும் வந்திருக்கூடிய ஆசான் எங்கிருந்து வருகிறேன்?
ஆமா நாடியாது நகரபாதி.
என் நாடு அது, என் நகரம் எது, என் ஊர் அது அப்படி என்று தெரியாது.
ஆமா தெரியாதுங்க ஐயா.
புரியுதா?
நீங்க யாரு, எங்கிருந்து வரீங்க, உங்க நாடு அது, உங்க பேரு என்ன சொன்னால் புரியும்.
ஆ ஆ ஆ ஆ எங்கள் நாடோ காந்தார தேசம்.
ஆந்தாடு தேசம். ஆ சரிதாங்க.
ஆமாம், காந்தார தேசத்தை சீரும் சிறப்பாக ஆண்டோர் முடியணும்.
ஆ ஓஹோ ஆ யாரு?
யாரு? எனது தந்தை சுபல மகாராஜன்.
ஆ ஓஹோ ஆ ஆமா ஏன் ரெண்டா, மூன்றா, நான்கா, எத்தனை பேர் தான்?
சரளா தேவிக்கும் பிறந்த பிள்ளைகள் ஒன்னா, இரண்டா, மூன்றா, நான்கா, எத்தனை பிள்ளைமார்கள்? நூத்தி நான்கு பேர்கள்.
ஓ அப்பா, நூத்தி நாலு பேர்.
ஆமா ஆமா, நூத்தி நான்கு பேர்களும் சீரும் சிறப்பாக நாங்கள் பிறந்தோம்.
ஆ ஓஹோ ஆ பரவாயில்ல.
ஆனால் எங்கள் கூட பிறந்தவர் ஒரு பெண் பிள்ளை.
ம் ஐயாரு?
யாரு?
ஆ ஓஹோ ஆ பரவாயில்லைங்க.
மூத்தவளா இருக்க முடியாது. எங்க அக்கா காந்தாரி. தமக்கள் காந்தாரி காந்தாரி.
ஆ காந்தாரி. ஆ ஓஹோ ஆ ஆமா ஆ நல்லது.
அப்படி சீரும் சிறப்பாக நாங்கள் பிறந்து எந்த குறையுமில்லாமல் சீரும் சிறப்பாக நாங்கள் வாழ்ந்து வந்தோம். அப்படி வாழ்ந்து வரும் காலத்தில் பார்த்தேன், அடா இது அக்காவை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் அப்படி என்று எங்கே திருமணம் செய்து கொடுத்தேன்?
ஆமா ஆஹா ஆ கொடுக்கணும். ஆமா எங்க?
பெருந்தா பாரிபட்டணம் அத்திமா நகரத்தை சீரும் சிறப்பாக ஆண்டோர் முடியாது.
ஐயா ஆமா ஓஹோ ஆ யார் யாருக்கு?
யாருக்கு திருமணம் செய்து கொடுத்தேன்? திருநாட்டு மன்னனுக்கு திருமணம் செய்து கொடுத்தேன்.
பரவாயில்லம்மா பரவாயில்லம்மா.
அப்படி கொடுத்த உடனே சீரும் சிறப்பாக எங்க அம்மா பாரு, இங்க எங்க அம்மா பெற்றது நூத்தி நான்கு பேரு.
ஆ ஓஹோ ஆ ஆமா நூற்றி நாலு. ஆ எத்தனை?
ஆனா எங்க அக்கா திறமை எத்தனை பிள்ளைகள்?
ஆ ஆமா மூணு குறைஞ்சி போச்சு.
நூறு ஆண் பிள்ளைகள், ஒரே ஒரே பெண் பின் துச்சடை.
ஆமாம்.
அப்படி என்று நல்ல முறையாக சீரும் சிறப்பாக பெற்றெடுத்தார்கள்.
ஆஹா ஆ ஆமாம் ஓ ஆ எங்க?
அதுங்களும் எங்க இருக்கிறாங்க? அத்திமா நகரத்தில் இருக்கிறாங்க.
ஆமாம்.
நாங்களும் காந்தாரி தேசத்தில் இருக்கிறோம்.
ஆ மெய்தான்.
அப்படி சீரும் சிறப்பாக இருந்து வரும் காலத்துல மழை என்பது கிடையாது.
ஆ ஓஹோ ம் ஆ ஆமாம்.
புரியுதா?
ஓ வறட்சியாக போச்சு.
மழை, ஆமா, மழையில காரணத்தால் ரொம்ப வறட்சியாக ஆகிவிட்டது.
ஆமாம். ஓஹோ ஆ இல்லையே.
அடடா இது சாப்பாட்டுக்கே வழி இல்லாத நிலைமை ஆகிவிட்டோம்.
ஆமாம்.
பார்த்தால் தம்பிமார்கள் எல்லாம் அண்ணா என்ன செய்வது ஏது செய்வது, பசியானது எடுக்கின்றது.
ஆஹா ஆ செய்வது செய்வது. ஆ ஆ ஆமாம்.
ஆனா நம் நாட்டுல மழை என்பது கிடையாது. அதனால் என்ன செய்யலாம் அப்படி என்று என் தம்பிமார்களா கேட்டார்கள்.
ஆ எப்படி? ஓஹோ ஆ எப்படிங்க?
நான் என்ன சொல்கிறேன்? தம்பிமார்களா, ஒன்னுக்கு மஞ்ச வேண்டாம்.
ஆ ஓஹோ ஆமாம்.
அக்காவை எங்க கொடுத்தோம்? அத்தி நகரத்தை ஆண்டவர் திருநாட்டினு கொடுத்தோம்.
ஆ ஓஹோ கொடுத்தோம்.
அதனால் தம்பிமார்களா வாருங்கள், நாங்க அத்திமா நகரம் நாம நூத்தி மூன்று பேர்களும் செல்லலாம் அப்படி என்று அழைத்து கொண்டு எங்கே போனோம்?
ஆ ஆமாம், அங்கே போய் சென்று ஆ ஆமாம் ஆ ஆமாம். எங்கே போனீங்க?
அத்திமா நகரம் சென்றோம். ஆமாம், அத்திமா நகரத்துக்கு சென்றவுடன் அக்கா ஓடி வந்தால் காந்தாரி, தம்பிமார்களா வாருங்கள் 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 அப்படி என்று நல்லா வரவேற்பு கொடுத்து இருக்கும்படியான எங்களை சாப்பு சாப்பாடு போட்டு நல்ல முறையாக சீரும் சிறப்பாக நீ இருங்கள் தம்பிமார்களா அப்படி என்று எங்க அக்கா காந்தாரி சொல்லவும் அந்த வார்த்தை கேட்டு சாப்பிட்ட உடனே என்ன எங்க மருமகன் என்ன பண்ணணுவா, அந்த நூறு பேர்களும் ஓடி வந்து மாமா பாருங்கள், கானக மார்க்கமாக சுற்றி வரலாம், சுற்றி பார்த்து வரலாம் அப்படி என்று சொல்லவும் அந்த வார்த்தை கேட்டு நாங்கள் எத்தனை பேர்?
ஆஹா ம் ஆ ஆ பாருங்கள் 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 என்று ஓஹோ ஆ சாப்பாடு போட்டு ஓஹோ ஆ ஆமாம் ஆ ஓஹோ என்று ஆமாம் ஆ ஆஹா ஆமாம் ஆ ஓஹோ ஆ பாருங்கள் சென்று ஆமாம் ஆ ஓஹோ எத்தனை பேர்?
நாங்களும் ஒரு நூத்தி மூன்று.
ஆ எத்தனை பேர்?
அதுங்க எத்தனை பேரு?
அவங்க நூறு.
நூறு.
ஆ ஓஹோ போனீங்க.
இருநூத்தி மூன்று பேர்களும் கானக மார்க்கமாக சென்றோம். பார்த்தோம்.
ஆ ஓஹோ ஆ ஆமாம் ஆ ஓஹோ ஆ ஆ ஆமாம் அழைத்து ஓஹோ சென்று ஆமாம் கொண்டு வா.
கானக மார்க்கமாக சென்றவுடனே பார்த்தால் கையிலே ஆயுதம் என்பது கிடையாது. பார்த்தேன், அடடா இது தம்பிமார்களா பாருங்கள், கடைசி தம்பியா இருக்கப்படும் துர்முகி அழைத்தன், தம்பிமாரே பன்னகத்தாலை சென்று இருக்கும்படியா ஆயுதங்களை கொண்டு வா. ஆயுதங்களை கொண்டு வந்தால் நாம வேட்டையாடிட்டு மறுபடியும் நாம வீடு செல்லலாம் அப்படி என்று சொல்லவும் அப்போது என் கடைசி தம்பி துர்முகி என்ன செய்தான்?
ஆமாம் ஓஹோ ஆ அப்படி ஆமாம் ஆ ஆஹா ஆ ஆமாம் செல்லும்போது ஓஹோ ஓடி வரும்போது ஆ
பன்னகசாலை செல்ல வேண்டும் அப்படி என்று வேகமாக ஓடி வருகின்றான். ஓடி வருகின்ற போது ஒரு பெருத்தங்க ஆலமரம், அந்த ஆலமரமானது பாதம் இருக்குதே, இந்த கட்டவரல் பட்டு அந்த ஆலமரமானது கீழே சாய்ந்தது.
பாருங்க. ஆ ஆமாம் பட்டு சாய்ந்தது.
மறுபடியும் பன்னகசாலைக்கு சென்றான், ஆயுதங்களை கொண்டு வந்தான்.
ஆ ஆமாம் சென்று வந்தான் வேட்டை.
நாங்கள் நல்ல முறையாகவே வேட்டையாடினோம்.
ஆமாம் ஓஹோ ஆ போகும்போது ஓஹோ ஆ ஆமாம் ஆ ஆமாம் ஓஹோ எப்படி சாய்ந்தது?
வேட்டையாடிவிட்டு மறுபடியும் வீடு திரும்பலாம் அப்படி என்று திரும்புகின்ற போது பார்த்தான் துரியோதனன், அடடா இது பெருத்தவ ஆலமரம், இந்த ஆலமரமானது கீழே சாய்ந்து கிடக்குது, இதுக்கு என்ன காரணம் அப்படி என்று துரியோதனன் கேட்கவும் பார்த்தான் என் கடைசி தம்பி துருமுகி எதிலையும் துரு துருப்பா இருப்பான்.
ஆமாம் ஆஹா கேட்கோ. ஆ ஆமாம் ஆமாம் ஓஹோ ஆ ஆமாம் ஓஹோ ஆ பட்டுவுடன் சாய்ந்தது.
பார்த்தான், மாமா ஒண்ணுக்கு அஞ்சாதீர்கள், நான் ஓடுகின்ற போது என் பாதமானதும் கட்டவரல பெற்று இந்த ஆலமரமான சாய்ந்தது அப்படி என்று சொல்லும் அந்த வார்த்தை கேட்டான் துரியோதனன்.
ஆ கேட்டு ஆமாம் ம் கொண்டான்.
அப்பேர் மனதிலே பொறாமை கொண்டான் துரியோதனன்.
ஆ அப்படின்னாங்க.
அடடா இது, ஆமாம் பொறாமை கொண்டான்.
ஓஹோ ஆ ஆமாம் ஆ ம் கொண்டு வந்து அடுத்து ஓஹோ ஆ ஆமாம் ஐயோ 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 முடியாது முடியாது முடியாதுங்க.
என்ன செய்தான்? எங்கள் நூறு நூத்தி மூன்று பேர்களும் கொண்டு வந்து ஒரே சிறசாலையில் அனைவர்களும் அடைத்தான். அடைத்து ஒரு நாளைக்கு ஒரு கொட்டாங்கச்சி குழு கொடுத்தா சாப்பிட்டு உயிர் வாழ முடியுமா? உயிர் வாழ முடியுமா? முடியாது.
ஆமாம் ஆ ஓஹோ ஆ ஆமாம் ஆ ஆ ஆ தாங்கவில்லை.
என் தம்பிமார்கள்லாம் துடி துடிக்கின்றார்கள். பார்த்தால் கதறுகின்றார்கள், அண்ணா பசியான தாங்கவில்லை, அண்ணா பசியான தாங்கவில்லை, பசி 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 அப்படி என்று என் தம்பிமார்கள் எல்லாம் துடி துடிக்கின்றார்கள்.
பசி பசி ஆ ஆஹா மெய்தாங்க.
என் கண் எதிரே பார்த்தேன்.
ஓஹோ ஆ ஆமாம் ம் ஆஹா
அப்போது என் தம்பிமார்கள் என்ன செய்கிறார்? அண்ணா ஒரு நாளைக்கு ஒரு கொட்டாங்கச்சி கூழ் கொடுத்து நான் சாப்பிட்டு உயிர் வாழ்வதை விட நாங்க தம்பிமார்கள் அனைவரும் இறந்து விடும்.
முடிஞ்சா ஆ ஆமாம் இறந்துடலாம். ஓஹோ ஆ
ஆனால்
எங்களுக்கு கொடுக்குறாங்க பாரு இந்த கொட்டாங்கச்சி கூழ், இந்த கூழை புறா நீங்களே சாப்பிடுங்களான்னா அப்படி என்று சொல்லவும் அந்த கூழையெல்லாம் நான் ஒருவனே புசித்தேன்.
ஆமாம், சாப்பிடுங்க. ஓஹோ. ஆ சாப்பிட்டு ஆ தம்பி சாமி சின்ன ஆமாம்.
சாப்பிட்டு என் தம்பிமார்கள் எல்லாம் என் கண்ணெதிர்க்கு ஒவ்வொருவராக இறந்தார்கள். இறந்தவுடனே பார்த்தேன், தம்பிமார்களா தம்பிமார்களா, என் கண்ணெதிர்க்கு ஒவ்வொருவராக நீங்க செத்து விட்டீர்களா செத்து விட்டீர்களா அப்படி என்று அழுத சிந்தனையோடு என்ன செய்ய வேண்டும்?
ஆ ஓஹோ. ஆ தம்பிமார்களா? ஆமாம். ஓஹோ. என்று ஆ எப்படிங்க?
எப்போதுமே பகையாளி குடும்பத்தை உறவாடி கெடுக்க வேண்டும்.
ஆமாம், ஒரு பாடி கெடுக்கணும். ஆ
அவன் பொறாமை கொண்டான் துரியோதனன்.
ஆமாம். ஆ ஓஹோ.
ஆனால் என் மனதிலே வஞ்சனை கொண்டேன்.
ஆ ம் ஆமாம்.
அப்போது என்ன செய்தேன்? என் தம்பிமார்களாம் இறந்தார்கள்.
ஆ ஓஹோ.
நான் மறுபடியும் என்ன செய்தேன்?
ஆ ஆமாம்.
மறுபடியும் துரியோதனன் கிட்ட நான் வருவது, நான் செய்வதெல்லாம் பாண்டவர்களுக்கு பட்சமாகும், துரியோதனுக்கு செய்வதெல்லாம் எதிராகும்.
ஆ ஆஹா. ஆ ஆமாம். ஆ ஓஹோ. ஆ ஆமாம்.
ஆனால் துரியோதனன் நான் நினைத்து வரா, மாடு தட்ட மடிவிளக்கும் கூடு நேரத்து குடவிளக்கும், என் சகுனி மாமா சொல்வதெல்லாம் புத்தி.
ஆ மணி விளக்கு, குடவிளக்கு, மாமக்காரி.
ஆனால் நான் செய்வதெல்லாம் பாண்டவருக்கு நன்மை நல்லதாகும், துரியோதனுக்கு தீமையாகவும் தான் செய்து வருகின்றன.
ஓஹோ. ஆ ஆமாம். ஆ தீமையாகும். ஆ ஆ எப்படிங்க?
ஆனால் அவன் என்ன நினைச்சுக்கிறான், நான் கோடு போடுவான், அவன் ரோடு போட்டு வந்துடுவான்.
ஆமாம், அது ஆ ஆனால் உன்னை நம்புறாரு.
ஆனால் அன்று நினைத்தேன், ஆமா பொறாமைய திருப்பி போடு, மயிராத்தான் போக போறான்.
அதான் மயிரா போ, சரி விடு.
அது மட்டும் கிடையாது, என் பேர் என்ன?
ஆ சகுனி.
சகுனி.
ஆமாம்.
நடு தேடு சனி மாரி அவன் குடும்பத்துக்கு நான்.
சனி ஆமாங்க. சரி, நல்லதாங்க.
புரியுதா?
ஆ ஓஹோ.
பார்த்தேன் என் தம்பிமார்களாம் எப்படி அழிந்தார்களோ அது போல ஒன்னா இரண்டா மூன்றா நான்கா பல வஞ்சனையெல்லாம் நான் சொல்லக்கூடிய வார்த்தையெல்லாம் அவன் செய்து கொண்டு வந்தான்.
ஆ ஆமாம். ஆ நான்கா செய்தி. ஆ ஓஹோ.
அது மட்டும் கிடையாது, இருக்கும்படியான சூதாடினோம்.
ஆ ஆமாம். ம் ஆ ஆ ஆமாம்.
அந்த சூதிலே யாரு வைத்து முந்தி முதலாக என்ன பண்ணு உத்தாரத்தை வைத்து மறித்தேன்.
ஓஹோ. ஆ ஆமாம்.
அது மட்டும் கிடையாது, நாட்டை பறித்தேன்.
ஆ வைத்தியம் ஆளடிமை.
மறுபடியும் அடி ஆளடிமை ஆக்கிறேன்.
ஆஹா.
இதெல்லாம் கிடையாது, காட்டுக்கு போங்கடா அப்படி என்று சொல்லவும் காட்டுக்கு ஓட்டி வைத்தேன்.
ஆ ஆமாம். ஆ ஆஹா. ம் ஆமாம்.
மறுபடியும் நாடு கேட்டார்கள். நாடு கொடுக்க மாட்டேன் சொல்றேன்.
அதாங்க சரி.
நான் மருமகங்கிட்ட சொன்னேன்.
நீங்கள் எதை சொன்னாலும் ஆ கண்டிப்பா.
ஆனா துரியோதனை நினைத்தது ஒரு எண்ணங்கள் தான். ஆனா துரியோதனன் தான் நல்லவன்.
ஆ ஆஹா.
ஆனால் நான் கூட இருக்கிற வரைக்கும் அவன் உருப்படுவானா?
ஆமாம். இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான்.
உருப்பட மாட்டான்.
ஆமாம்.
ஏன் என்ன செய்தேன்?
ம் ஓஹோ.
பார்த்தேன், மறுபடியும் நாடு கேட்டார்கள்.
ஆ ஆமாம்.
மருமகன நாட்டை கொடுக்காத மாமா, சண்டைக்கு நாள் கேட்கிறார்கள், கை போட்டு கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்டு தாராளமா போட்டு கொடு, நான் இருக்கிற வரைக்கும் நீ பயப்படாத, தாராளமா போட்டு கொடு அப்படின்னு சொல்லவும் அந்த வார்த்தை கேட்டு பத்தும் ஒரு எட்டும் பதினெட்டு நாள் சண்டை கரா நியமித்தார்கள்.
கொடுக்காத போ. ஆ ஆமாம். கூட்டா. ஆ நாமக்கிட்ட ஆளா இல்லை. ஆ கூடு. ஓஹோ. ஆ ஆமாம். ஒரு எட்டு ரெண்டு சண்டை. ஓஹோ.
நியமித்த உடனே பத்தாம் நாளிலே பீஷ்மாச்சாரி மாண்டார், பன்னெண்டுல பகதத்தன் மாண்டார், பதிமூன்றுல அந்த அபிமன்னனை கொண்டு குவித்தோம், பதினாறுல சைந்தவன், பதினஞ்சுல துரோணாச்சாரி, பதினாறுல துச்சாதனன், பதினேழுல கர்ணன்.
ஆ ஆமாம். முடிந்தார். ஆ ஓஹோ. ஆ மாண்டார். ஆ ஓஹோ. ஆ ஆமாம். ஆ கூட்டான். ஆ கூட்டாரு.
ஆனால் இன்று பதினெட்டாம் நாள் சண்டை.
இன்னைக்கு பதினெட்டு. ஓஹோ. ஆ ஆ
அன்று நினைத்தாயல்லவா என் தம்பிமார்கள் எல்லாம் ஒவ்வொரு கன்னியதற்கு இறந்தார்கள்.
என்ன மூலமாக சொல்லுகிற? அது பாவங்க.
அப்போது நினைத்தேன் இந்த துரியோதன குடும்பத்தை அழிக்க வேண்டும் அப்படி என்று மனதில்
ஓஹோ. ஆமாம் என்று பொறாமை.
ஆ ஆ அதாங்க.
வஞ்சனை கொண்டு கட்டினான் அந்த கங்கணம்.
ஆ ஐயா.
ஆனால் இன்னைக்கு அவனை கரை சேர்த்துருவான், விடமாட்டான்.
ஆ ஆ
ஆனால் எப்படி கண்ணை எதிர்க்கே தம்பிமார்களெல்லாம் ஆண்டார்களோ அதுபோல் அவன் கண்ணை எதிர்க்க அவன் தம்பிமார்கள் எல்லாம் ஆண்டார்கள், மற்றும் குறிபெறவர்கள் எல்லாம் ஆண்டார்கள்.
ஆண்டார்களோ. ஆ ஆஹா. ஆண்டார்கள். மெய்தான்.
ஆனால் இருப்பது தன்னந்தனிமையாக துரியோதனன் அழுத சிந்தனையோடு, எப்படி நான் அழுத சிந்தனையோடு என் தம்பிமார்கள் மாண்டார்களோ அழுத சிந்தனையோடு என் கண் எதிர்க்கே அழுகின்றான்.
ஒரு ஆள். ஆ மெய்தான். மெய்தாங்க. ஆ மொல்லமாக சொல்றீங்க. ஓஹோ. ஆமாம்.
இதை பார்த்த உடனே எனக்கு மனமானது சந்தோஷமாக இருக்கின்றது.
ஆ ஓஹோ. என்னங்க என்ன?
ஆனால் அவன் கூட என்ன செய்வது?
ஆ ஓஹோ. ஆ ஓ, உறவாடி கெடுக்க போறீங்கப்பா.
பரவாடி கெடுக்கின்றேன்.
ஆ ஆஹா.
ஆனால் இந்த தினத்தில், ஆனால் நான் அன்று சூதாடினேனே, அன்று தினத்தில் சகாதேவன் என்ன உரைத்தான்?
ஆ ஆமாம். ஆ ஓஹோ.
அடே சகுனி, உன்னை கொல்லவில்லை என்றால் என் பேர் நீ பாய்ச்சி கேட்டு ஆடுனே, உன் கையை பத்து விரல் நான் நறுக்கிறேன்னு சொன்னான்.
ஆ ஆமாம். ஆ ஆ நறுக்குண்டாண்டா.
ஆனால் உன்னை கொல்லுவேன் அப்படி என்று சகாதேவன் உரைத்தான்.
ஆ ஓஹோ. மைதான்.
ஆனால் பாண்டவராய்வர் ராஜாக்களா இருக்கவுடன் சகாதேவன் கையால் மாளுவது உறுதி.
ஆ ஆ ஆமாம். அது தெரியும் உறுதி.
அவர் கையில் இருந்து அப்படியே மாளுவது உறுதி.
ஆ ஆமாம்.
அப்படியே இருந்தாயானும்.
இருந்தாலும் ஆ அதானா.
ஆனால் துரியோதனை விடுவோன்னு நினைக்கிறியா?
ஆ
விடமாட்டேன்டா. அப்போதும் நான் முன்னடே மாண்டாலும் மறுபடியும் என்ன செய்வேன்?
ஓஹோ. ஆ ஆமாம்.
துரியோதனனை உயிருக்கு வாழ விட மாட்டேன்.
ஆமாம்.
அப்போதும் ஒரு குள்ள நரியாக அவதரித்து இருக்கும்படியான அவன் குடலெல்லாம் உருவி அப்போதும் அவன் உயிரை போக்கி விடுவேன்.
அவரெடுத்து. ஆ ஆ பரவாயில்லைங்க.
ஆனால் என் மனதமானது துடி துடிக்கின்றது.
ஆ இரு, என்ன துடிக்காதே. ஆ
பார்த்தாயா, இன்னைக்கு என் கண் எதிர்க்க,
கண்டிப்பாக போவோம்.
ஏய் என் கண் எதிர்க்க அவன் அழுவ வச்சான்.
கிளம்பு. ஆமாம்.
அது மாதிரி உன் குடும்பத்தை குச்சோராக்கிடுவான்.
ஆ வேணாங்க, நான் ஒன்றா பாவம் பண்ணுறேன் உங்களை.
பாகத்துக்கு ஓரம் பகையாளி குடும்பத்தை உறவாடிக்கு எடுப்பான்.
ஒரு வாடி. ஆமாம்.
பாகத்து உன் கூட நல்லவன் மாதிரி தான் இருப்பான், உறவாடிக்கு எடுத்துட்டு வந்துருவான்.
ஐயா ஏடி ஏடி அப்படின்னு கிளம்பி போகலாம்.
புரியுதா?
கிளம்புங்க.
எங்க செல்ல வேண்டும்?
ஆ ஆமாம்.
மருமா மறு அழுத சித்தன் நினைக்கிறான்.
மெய்தான்.
மருகா துரியோதனா
ஐயோ
அழுவாங்க.
ஐயோ மாமா,
மருகா துரியோதனா,
ஐயோ மாமா, சகுனி மாமா,
ஐயோ மருமகளா துரியோதனா
ஐயோ மாமா, சல்லியா மாமா,
நான் இருக்கிற கவலைப்படாத.
என் தம்பி எல்லாம் மாற்று மடிந்தார்களே.
போனா போறான் வா.
போன தம்பி
எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் கொல்லி வைக்க கூட நமக்கு ஒரு பிள்ளை இல்லையே அப்படி என்று
ஓஹோ,
நீ இருக்கிறியாடா?
ஆ பிள்ளைகளை நீங்க அழுவு அன்னைக்கு நினைச்சு பார்த்துருக்கணும்.
ஏங்கி தவிப்பார்களே மாமா.
அழுவ
காலா ஓடி
இந்த பஞ்ச பணாதி பசங்களை நான் என்னென்ன செய்தேன் மாமா?
மாட்டாங்க அதெல்லாம். என்ன செய்த?
மருகா துரியோதனா
ஐயா வீமானையும் விஷமூட்டி கொல்ல பார்த்து
வல்லா பார்த்தேன்.
நான் எந்த நாளால் ஐவர்களை கொளுத்தி பார்த்து
உடலா மாட்டி கரை சேர்த்துறேன்.
ஐயா பூமியில் வருவதில்லை என்று சொல்லி ஐயா போர்க்காலத்தில் சேனையெல்லாம் பலி கொடுத்து.
ஐயா நான் பூமியில் வருவதில்லை என்று சொல்லி ஐயா நான் போர்க்காலத்தில் சேனையெல்லாம் பறி கொடுத்து ஐயா மாமா என்னுடைமை உயிர் விழிக்க விதி சொல்வீர், எனக்கு ஒரு தினம் சொல்வீரே மாமா.
மருமகனே துரியோதனா.
மருகா அழுவாதயா.
ஐயா நான் பீமனையும் விஷமூட்டி கொல்ல பார்த்தேன்.
கொல்ல பார்த்தேன்.
ஆ
பீமனுக்கு விஷம் வைத்து அவனை கொன்று விடலாம் என்று சதி திட்டம் தீட்டினேனே மாமா.
ஆமா.
ஆமா.
அதிலேயும் வீமன் சாகவில்லை.
ஆ
இவர் ராஜாக்கள்
ஆமா.
தாய் குந்தாதேவியும் ஆறு தளத்தாரையும் கொண்டு விடலாம் என்று
ஆ
ஆ ஆமாம்.
அரக்கு மாளிகை கட்டி அதிலே அவர்களை தங்க செய்து தீ ஊற்றி கொண்டு நானும் பார்த்தனே மாமா.
செய்து
டீ ஊத்துனா ஏறியாது, காப்பி ஊத்து. டீ ஊத்துறானா?
தீ ஊத்திலடா, தீ வைத்து கொளுத்தி விடலாம் என்று பார்த்தேன்.
ஆ என்ன பின்ன
அதிலேயும் அவர்கள் தப்பி வித்து விட்டார்கள் மாமா.
சாவலியா? ஆ
எந்த பாஞ்சாலி திரௌபதா தேவியை அவமானம் செய்து
ஆ
செய்து
சூது பகடியிலே அந்த திரௌபதா தேவியை பணையமாக வைத்து
வைத்து
ஆமா.
சூதிலே தோற்க வைத்து
ஆ
தோற்க வைத்து
அந்த திரௌபதியை கொண்டு வந்து இங்கே துயிலுரித்து அவமானம் செய்து
ஆ
ஐயோ ஐயோ ஐயோ.
ஆமா.
பனிரெண்டு ஆண்டு வனவாசம் ஓராண்டு அஜ்ஞாத வாசம் கழித்து வந்தார்
கழித்து வந்தால்
வந்தால்
சொன்னேன்.
ஆ
பதிமூன்றையும் முடித்து வந்து நாடு கேட்டார்கள் கொடேன் என்று.
ஆ ஆமா.
நாடு கொடுக்கறாள் நாங்க
பூமி இனி தருவதில்லை என்று சொல்லி
ஆ சரி.
ஆ
நான் போர்க்காலத்தில் சேனை எல்லாம் பறி கொடுத்தேன்.
பறி கொடுத்தேன்.
பறி கொடுத்தேன்.
இங்க பாரு மாமா, என்னுடைய சேனா சேனைகள் எல்லாம் ஒன்று ஒன்னா விழுதே மாமா, மாண்டு மடிந்து கொண்டிருக்கிறது.
போனது போக விடுறா, இருப்பதை வச்சு பாத்துக்கலாம். போனதை நினைச்சு ஏன் அழுவுற? திரும்பி வரவா போகுது.
பூமி இனி தருவதில்லை என்று சொல்லி போர்க்காலத்தில் என் சேனையெல்லாம் பறி கொடுத்தேன்
ஆ
பறி கொடுத்தேன்.
மாமா.
ஆ
ஆ
இப்ப இருப்பது நம்ம மூணு பேர் தான் மாமா இருக்கிறோம்
மெய்தான்.
ஆமா ஆமா ஆமா.
மாமா.
ஆ
நேமாமா என்னுடைமை உயிர் பிழைக்க
உயிர் பிழைக்க.
எதனா வழி சொல்லுங்க.
நீதி சொல்வீர், எனக்கு ஒரு திடம் சொல்வீர் மாமா.
ஆமா, எதனா ஒரு வழி சொல்லுங்க.
ஆ
பதினெட்டு நாள் சண்டையிலே இருப்பது இன்று ஒரு நாள்.
ஐயா
ஆ
ஒரு நாளைக்கு எத்தனை நாள்?
ஓ, நாய் இல்லைங்க, நாழிகை.
நாழிகை தான்டா சொல்றேன், நாழி என்று சொல்லுவோம்.
ஆமாங்க. ஆ ஆ ஆமா.
ஒரு நாளைக்கு முப்பது நாழிகை, பகல் பதினைந்து நாழிகை,
ஆமா.
ஆ
இரவு பதினைந்து நாழிகை.
ஆமா.
ஆமா.
பதினைந்து
இன்று இந்த பதினெட்டாம் நாள் சண்டையிலே
ஆ
சண்டையிலே
இந்த முப்பது நாழிகை நான் தள்ளிவிட்டால் போதும்.
தள்ளு. ஆமா.
ஐயா.
முப்பது நாழிகை நான் உயிரோடு இருந்து விட்டேன். ஆனால்
ஆனால் இரு
இருப்பியா? ஏன் பயப்படுறான்?
இந்த நத்திவா நகரத்தை நான் ஒருவனே
உயிரா இருப்ப.
போடு.
என் மருமகன் இருக்கிற சாப்பாடு மொக்கால போயிட உங்களுக்கு.
ஆ சரிங்க, இருக்கட்டும்.
மாமா.
தபார்
அழாதீங்க.
அதனாலே இந்த முப்பது நாளிகை யார் யுத்தத்திற்கு செல்வது?
ஆ ஆமா,
ஆமா,
இன்று பதினெட்டுல யார் மாமா சண்டைக்கு போவது? மாமா
சண்டைக்கு இல்ல, சண்டைக்கு
சண்டை இல்லைங்க, சண்டை.
சண்டைக்கு செல்வது குருச்சேத்திரம்
ஆ ஆமா.
உன்னடிப்பட்டு சண்டை நாத்திக்கிழமை.
சென்று அந்த எதிராக இருக்கும்படியான அந்த பாண்டவர்களோடு யுத்தம் செய்யணுமே மாமா.
ஆ
மருமகனே, நான் இருக்கும்போது யாரு போறதுன்னு கேக்குற?
ஆ ஆ சண்டை இவர் அனுப்புங்க.
நேத்தே நீ என்ன அனுப்பியிருந்தா வெற்றி உனக்கு கொடுத்துருப்பேன்.
பின்ன பின்ன
மாமா மாமா இன்று உத்தரத்துக்கு நீ போறியா மாமா?
தேவையில்லாம அவனுக்கு ரதம் ஓட்டு. என்ன ஏன் அழுகுறா?
யுத்தம் இல்லைங்க, யுத்தம் சண்டை.
உத்தம் இல்ல, உத்தம் யுத்தம்.
உத்தரத்திற்கு பாண்டவர்கள் எதிர்த்து சண்டைக்கு நீ போகிறேன்.
நான் சென்று வருகிறேன், ஐவரை வென்று வருகிறேன்.
ஆமா மாமா.
என்ன அனுப்பு.
ஐயா தடை ஏதும் இல்லை என்று
அழாத அழாத அழாத
தடையாது இல்லை என்று.
மாமா
மருமகனே.
துரியோதனா.
ஆ
நிகரில்லாமல வாழும் கொண்டு முழுகிய தருமன் உன்னே முழுகமாக எழுதுகிறேன். மாமா தடை ஏதும் இல்லை என்று தாஷ்டிகமாக தந்தேன்.
மருமகனே. ஆ
நெடியதோர் வில்லு வாழும் நிகரில்லாமல வாகு கொண்டு முழுகிய தருமன் முன்னே நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ இந்த பதினைந்து நாழிகையில உனக்கு இந்த முப்பது நாழிகையில நீ எவ்வளோ நேரம் நீ சண்டை செய்யறியோ
ஆமாம். ஆ செய்யணும். ஆ
ஆ
செய்யணும்.
உன்னோட பொறுப்பு.
நான் பாத்துக்கிறேன்டா.
அதேதான்.
நான் உனக்கு பட்டம் தருகிறேன்.
போய் வா.
குடு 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 குடு.
ஐயோ ஐயோ, என்ன
மாமா
என்னடா டேய்,
தவறுலையா?
என்ன மாமா தவறுது?
ஏங்க ஆ லாபமா இல்லையா?
தவறுதுன்னா தவறுது லாபம் நினைக்கிறேன். சொல்ல மாட்டாங்க.
அப்படின்னு தானே பண்ணி இந்தாண்ட வா. குடு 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 குடு.
ஒரு ஆசித்து
இல்லை வருவா கொடுங்க செடியா.
குடு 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 குடு.
ஆ ஆ தும்பனா
யாரா அவன்?
யாரோ தும்புறா மாமா.
கிளம்புங்க போனா.
தும்புவான் தும்புவான் அவன்.
மாமா
ஆ
இன்னைக்கு பாத்துக்கிறேன்.
நீதான் மாமா எனக்கு துணை.
நான் போய் வரேன்.
பரமசிவத்திய மூன்று தரம் கண்குளிர கண்டாய் சீமானாச்சு.
ஆ ஆ
மாமா தள்ளி மாமா
ஆ
சொல்லு, ஏன் அழுவுறா?
நீ போறியா?
நான் போறேன்.
போ
ஐயோ
வேறு போ போ, எல்லாம் போயிட்டான். போய்
யாரு?
மாமா, நீ போறியா?
வா, என்ன தானே வருவான்.